ஏங்க இங்கே வாங்கங்க அப்படின்னு கூமாப்பட்டி அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் வந்து இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த வில்லேஜை தேடி எல்லாரும் போகிறாங்க, திரும்ப ஏமாற்றத்தோடு திரும்பி வராங்க. ஆனால் அதெல்லாம் படைச்சவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆனால் அவரை யாருமே தேடுறதில்ல. அவரை தேடுனா ஒரு நாளும் நம்ம வந்து திரும்பி வெக்கப்பட்டு வெறுமையாக திரும்பி வரதே இல்லை. கண்டிப்பாக அவரை தேடுறவருக்கு ஒரு நன்மையை கண்டிப்பாக அவர் வச்சிருப்பார். நம்ம எல்லாருக்கும் இயற்கை காட்சிகள், மலைகள், அருவி, ஆறு அந்த மாதிரினா ரொம்ப பிடிக்கும். அதை பார்க்கறதுக்கு உடனே நம்ம இந்த மாதிரி தான் என்ன செய்வோம், ஆவலோடு போவோம். ஆனால் ஒரு இயற்கை சீற்றம் வந்துச்சுன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லாமலே போயிடும். ஆனால் என்றைக்குமே நிலச்சிருப்பது நம்ம ஏசப்பா நம்ம மேலே வச்சிருக்க ஒரு கிருபை, நமக்காக வச்சிருக்க கிருபை தான். பைபிளில் பாருங்க, ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் நம்ம மேலே மனதுருகி சொல்கிறார், மலைகள் விலகினாலும் குன்றுகள் நிலை பெயர்ந்தாலும் என்னுடைய கிருபை வந்து உன்னை விட்டு போகவில்லை. நம்ம மேலே எப்போதுமே கிருபையாக இருக்கிற அவரை தேடி போங்கங்க என்றைக்குமே. அன்னைக்கு தான் நம்ம வந்து வெறுங்கையாக வெறுமனையாக திரும்பி வர மாட்டோம். கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதத்தை தருவார்.